ஆடுகின்றானடி தில்லையிலே, அதை பாட வந்தேனவன் எல்லையிலே.
ஆடுகின்றானடி தில்லையிலே,
அதை பாட வந்தேனவன் எல்லையிலே. திங்களுமாட சூளமுமாட
திங்களும் ஆடே சூளமும் ஆடே,
விரிசடை மீதொரு கங்கையுமாட ஆடுகின்றான்.
ஆடுகின்றானடி தில்லையிலே.
ஏ உலகெனும் மாபெரும் மேடையிட்டான், உயிர்களை எல்லாம் ஆடவிட்டான்.
உயிர்களை எல்லாம் ஆடவிட்டான்.
உலகெனும் மாபெரும் மேடையிட்டான், உயிர்களை எல்லாம் ஆடவிட்டான். அசைந்திடும் மரம் செடி கொடிகளிலே,
அசைந்திடும் மரம் செடி கொடிகளிலே,
அசைந்திடும் மரம் செடி கொடிகளிலே அந்த அம்பலத்தரசன் ஆடுகின்றான், அம்பலத்தரசன் ஆடுகின்றான், ஆடுகின்றான் அடி தில்லையிலே.
ஆடுகின்றானடி தில்லையிலே.
ஏ இன்னர் மட்டும் கொஞ்சம் வைங்க அண்ணே, லேசா இன்னர் மட்டும் வைக்க சொல்லுங்க, இன்னர் மட்டும். தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாயை போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்,
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில் ஆடிய ஆட்டம் முடியவில்லை, ஆடிய ஆட்டம் முடியவில்லை. ஆடுகின்றானடி தில்லையிலே தினம் பாடி வந்தேன் நெடுங்குடி எல்லை.
எல்லையிலே
திங்களுமாட சூளம்
சூளமுமாடே
திங்களுமாட
சூளமுமாடே,
விரிசடை மீதொரு கங்கையுமாட ஆடுகின்றானடி தில்லையிலே. ஏ வேலெடுத்து விடைகளை வேறெடுக்கும் வேளவா கந்தா சண்முகா அச்சரட்சரா, உன் பக்தையாகிய என்னையும் என் சகோதரர்களையும் இந்த நாட்டு மக்களையும் காத்து தீர்க்காயுசும் செல்வ செழிப்பும் தெய்வ சிந்தனையும் தந்தனின் கருணை விழிகளால் என்றும் எங்களை காத்தருள வேண்டும் என்று அனுதினமும் உன்னையே எண்ணிக்கொண்டிருக்கின்றேன். கண் பரப்பா முருகா, எல்லாரையும் காப்பாத்துப்பா முருகா. உன்னை இன்றி வேறு கதியின்றி இந்த வள்ளி காத்து கொண்டே இருக்கிறேன். எப்பொழுது வருவாய், எப்பொழுது என்னை பார்ப்பாய், இந்த பெண்மைக்கு எப்பொழுது விமோச்சனம் கொடுப்பாய் என்கிற எண்ணத்தோடு இந்த இடத்தில் காத்திருக்கும் இந்த வள்ளியை பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு வேல் வந்து வினை தீர்க்க, வேல் வந்து வினை தீர்க்க, மகிழ் வந்து வழிகாட்ட, கோயிலுக்குள் சென்றேனடி, குமரன் கொழுவிருக்க கண்டேனடி. வேல் வந்து வினை தீர்க்க, மகிழ் வந்து வழிகாட்ட, கோயிலுக்குள் சென்றேனடி, குமரன் கொழுவிருக்க கண்டேனடி.
கோயிலுக்குள் சென்றேனடி, குமரன் கொழுவிருக்க கண்டேனடி.
பால் கொண்டு நீராட்டி பழம் தந்து பாராட்டி
பாலுண்டு நீராட்டி பழம் தந்து பாராட்டி,
பூமாலை போட்டேனடி, பூமாலை போட்டேனடி, திருப்புகழ் மாலை கேட்டேனடி. வேல் வந்து வினை தீர்க்க, மகிழ் வந்து கோயிலுக்குள் சென்றேனடி, குமரன் கொழுவிருக்க கண்டேனடி.
மயில் கொண்டு நிலை காக்க கண்டேனடி.
ஹலோ ஹலோ. பங்குனியின் உத்திரத்தில் பழனிமலை உச்சியிலே
பங்குனியின் உத்திரத்தில் பழனிமலை உச்சியிலே,
கந்தனை கண்டானடி, கந்தன் என்னை கண்டானடி, என் சிந்தைதனில் நின்றானடி. வேலழகும் மயிலழகும் வீற்றிருக்கும் பேரழகும்,
வேலழகும் மயிலழகும் வீட்டிருக்கும் பேரழகும்,
வேலழகும் மயிலழகும் வீற்றிருக்கும் பேரழகும் காலமெல்லாம் இருக்குமடி, காலமெல்லாம் இருக்குமடி, அந்த காட்சி நெஞ்சில் நிலைக்குமடி. வேல் வந்து மகிழ் வந்து வழிகாட்ட
வேலுண்டு வினை தீர்க்க கோயிலுக்குள் சென்றேனடி, கொழுவிருக்க கண்டேனடி, கொழுவிருக்க.
குமரன் கொழுவிருக்க கண்டேனடி, குமரன் கொழுவிருக்க கண்டேனடி. ஐவகை நிலங்கள் உண்டு. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இந்த ஐவகை நிலங்களிலே குறிஞ்சி நிலத்துக்கு தலைவனாகிய நம்பிராஜனுக்கும் நங்கை மோகினிக்கும் 8வது பிள்ளையா வளர்ப்பு பிள்ளையா சுந்தரவள்ளிங்கிற பேரோட இந்த இடத்துல வளர்ந்து வந்துகிட்டு இருக்கேன். அருளனே, அப்பாவுக்கு 8வது பொம்பளை பிள்ளையா நான் கிடைச்சேன். அதனால மட்டும்தான் அப்பா முயற்சியை நிறுத்திட்டு அடுத்த வேலைக்கு போயிருக்காரு. என்ன சொல்றீங்க? இதுக்கு மேல முயற்சி தேவையில்லைன்னு அப்பா முடிவு பண்ணிட்டாரு. 7 ஆம்பளை பிள்ளைங்க இருக்கு. இல்ல, அப்பா வேற முயற்சியில இறங்கிட்டார். பொம்பளை பிள்ளை வேணும்னு நம்ம முயற்சி பண்ணோம். முருகனுடைய அருளினால வேட்டைக்கு போன இடத்துல வள்ளி கொடிகளுக்கு இடையில ஒரு பெண் பிள்ளை கிடைச்சிருச்சு. இனிமே நமக்கு பிள்ளைங்க போதும். 7 ஆம்பளை பிள்ளை ஒரு பொம்பளை பிள்ளை குடும்பத்தை. உலகத்திலேயே சிறந்த செல்வம் என்ன செல்வம் சொல்லுவோம்? குழலினிது யாழினிது என்பார் தன் மக்கள் மழலை சொல் கேளாதோர்னு சொல்லியிருக்காங்க. உலகத்துல எத்தனை செல்வங்கள் இருந்தாலும் மழலை செல்வத்துக்கு ஈடிணை எதுவுமே கிடையாதான். எத்தனை குழந்தைங்க இருந்தாலும் பிள்ளைய பெத்து கெட்டு போனவங்க இந்த உலகத்துல யாருமே இல்லை. ஏன் அப்பெல்லாம் 5-6 பிள்ளைங்க எல்லாம் பெத்துக்குவாங்கன்னா இருக்க. ஆமா, அதான் வீடு வாசலே இல்லைனாலும் கூட குழந்தைங்க நிறைய இருக்கு. காரணம் என்னன்னா, ஒரு குழந்தை இல்லைன்னா ஒரு குழந்தையாவது நம்மளை அரவணைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட. சொத்து பத்து தேவையில்லப்பா, பிள்ளைங்க இருந்தா இதை விட என்ன நம்ம வசதி வாய்ப்பு வேணும்னு நினைக்கிறது ஒரு நேரம். இப்ப வசதி வாய்ப்பெல்லாம் இருக்கு, வாழ்றதுக்கு வீடு இருக்கு, ஆனா அந்த வீட்டுல விளையாடுறதுக்கு தான் பிள்ளை இல்லை. ஏன்னா இது மேல நமக்கு ஆர்வம் போயிருச்சு. எப்ப வீடு கட்டலாம், எப்ப சொத்து வாங்கலாம், எப்ப கார் வாங்கலாங்கிற ஆர்வம் போயிருச்சு. அப்பெல்லாம் அது இல்லை. அப்பா உங்க வீட்டுல 6 பிள்ளையா, எங்க வீட்டுல 10 பிள்ளைப்பா, உங்களை விட நாங்க தான்ப்பா லட்சாதிபதினு சொல்லுவாங்க பிள்ளைங்க இருக்கிற வீட. ஏன்னா அப்படி இருந்த எண்ணங்கள் மாறி இப்ப வேற எண்ணங்கள் போயிருச்சு. அப்படி எண்ணங்கள் மாறினதுனால நிறைய விஷயங்கள் குறைஞ்சு போயிருச்சு. நம்ம என்ன எப்படி எண்ணங்கிற விஷயத்த இந்த இடத்துல சொன்னா எப்படி இருக்கும்? செவ்வந்தி பூ மாலைகட்டு தேடி வந்தா ஜோடிச்சிட்டு,
செவ்வந்தி பூ மாலை கட்டு தேடி வந்தா ஜோடிச்சிட்டு,
செவ்வந்தி பூ தேடி வந்தா சிங்காரமா மேடையிட்டு சேரப்போரே மேலங்கொட்டு, சித்தாட பூவிழி மாமன பார்த்து, சித்தாட பூவிழி மாமன செடிய சொல்லித்தா மாலைய மாத்து.
மாமன பார்த்து செவ்வந்தி போ மாலை கட்டு.
செவ்வந்தி பூ மாலை கட்டு தேடி வந்தா வள்ளிச்சிட்டு. மாமத்தோடத்தானே இந்நேரம் பூவு மலர்ந்தேனே. ஆஹா மஞ்ச பூமேனி பொன்னால அந்தி நேரமானே.
ஆஹா ஓ
ஏல பூங்குயிலே மாம எதுக்கு துணிஞ்ச வண்டி. நூறு பிறப்பு என்ன மச்சானே உள்ளத்தை கொடுத்திருப்பேன். தோளுக்கு முந்தான நெஞ்சுக்கு மாமந்தானே.
செவ்வந்தி போ மாலை கட்டு.
செவ்வந்தி பூ தேடி வந்தா இந்த வள்ளிச்சிட்டு. பாட்டு புது பாட்டு பெண்மானே பாடி தாளாட்டு.
ஆஹா
நூறு பிறப்பெடுப்பே மச்சானே காதல் சீராட்டு.
ஓஹோ
நூறு பிறவி என்ன மச்சானே உள்ளத்தை கொடுத்திருப்பே. காலம் இருக்குவர உன்னோட அன்புக்கு வயசு இல்ல. காலடி மண்ணுக்கு கண்ணினா பூஜை செய்வேன்.
செவ்வந்தி போ மாலை கட்டி
தேடி வந்தா ஜோடிச்சு சிங்காரமா
ஜோடிச்சிட்டு மேடையிட்டு
சேரப்போரே மேலங்கொட்டு.
ஜோடிச்சிட்டு
சித்தாட பூவிழி மாமன, சித்தாட பூவிழி
மாமன பார்த்து மாமன பார்த்து
செடிய சொல்லித்தா மாலைய மாத்து.
செவ்வந்தி போ மாலை கட்டி
செவ்வந்தி பூ மாலை கட்டு தேடி வந்தா ஜோடிச்சிட்டு சிங்காரமா மேடையிட்டு சேரப்போரே மேலங்கொட்டு.
மேலங்கொட்டு.
கற்பனைகளோட இந்த இடத்துல நான் காத்திருந்தாலும் யாருக்காக இந்த கற்பனை, எதுக்காக இந்த கற்பனை, நான் ஏன் இந்த இடத்துல காத்திருக்கணும்? அவருக்காக பிறந்து அவருக்காக வளர்ந்து எப்ப வருவாரு வருவாரு வழிமேல வெளி வச்சு காத்திருந்தாலும் கூட யார் அவரு, எப்பேற்பட்டவர், அவருக்காக இந்த இடத்துல நான் ஏன் காத்துக்கிறங்கிற கணக்கு இருக்கு. அந்த கணக்கின் பிரகாரம் நான் காத்திருந்தாலும் கூட அப்பா மணி
அக்கா
காத்திருக்கேன் காத்திருக்கேன் சொல்லுனே.
ம்
காத்திருக்கிறதுலயே பல விதமான காத்திருப்பு இருக்கு. இந்த காத்திருப்புலையுமே பல விதமான சுகங்கள் இருக்கு.
ம்
இப்ப காத்திருந்தது கிடைச்சதுனால சந்தோஷப்படுறது சில பேர், கிடைக்கும் கிடைக்கும்னு நினைச்சு காத்திருக்கிறதுலயே சந்தோஷப்படுறது சில பேர்.
சரி,
நானும் காத்திருக்கேன். எதனால?
சொன்னா தானே தெரியும்.
நடக்குங்கிற நம்பிக்கையோடு. ஒரே ஒரு முறை மட்டும் அவர் என்னை பார்த்துட்டா மட்டும் போதும், கடைக்கண் பார்வை பட்டாலே மோட்சம் கிடைச்சிருங்கிற நம்பிக்கையோட காத்திருக்கேன்.
ம்
ஏன் இந்த நம்பிக்கை எனக்கு வரணும்? பிறக்கும் பொழுதே முருகனுடைய பேரை சொல்லிக்கிட்டே பிறந்த பிள்ளை. இந்த பாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்குமா? அப்ப எனக்கு இந்த பிறவியில கிடைச்சிருக்குன்னா அது எவ்வளவு பெரிய விஷயம்.
அப்ப தமிழ் கடவுள் முருகனை பார்த்தே ஆகணும்னு இருக்கியே.
கண்டிப்பா அவரை பார்க்கறதுக்காக தான் இந்த பிறப்பு எடுத்திருக்க நம்பிக்கையோட வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
ம்
எல்லாருக்கும் இந்த பிராப்தம் கிடைக்காது. அப்ப முருகா முருகான்னு முருகனுக்கு துணைவியாரா இருக்கணுங்கிற ஒரு பாக்கியம் முருகப்பெருமான் கொடுத்துருக்காரு. அப்ப அந்த பாக்கியத்தை யார் பத்திரமா வச்சுக்கணும்?
நீங்க தான் வச்சுக்கணும்.
நான் தான் பத்திரமா வச்சுக்கணும்.
ம்
எவ்வளவு தூரம் நம்ம பத்திரப்படுத்துறோமோ அது வரைக்கும் அந்த பத்திரம் நம்மகிட்டே பத்திரமா இருக்கும்.
அவ்வளோ தூரம். ஆமாம்,
எப்போ கொஞ்சம் நம்ம அஜாக்கிரதையா இருக்க ஆரம்பிச்சிடறோமோ
அடுத்தவன் கையெழுத்து போட்டு வாங்கிட்டு போயிடுவேன் பத்திரத்தை.
பத்திரம் காணாம போயிடாம இருந்தா சரிதான். இப்ப அப்படித்தான் நடக்குது. 10 வருஷம் நம்ம பேர்ல இருக்கிறது நமக்கே தெரியாம அடுத்த ஆள் பேர்ல இருக்கு.
ஆமாக்கா, அதான்.
பாதுகாக்கிறதுக்குள்ள படுற பாடு. வேணாம்ப்பா, இருக்கிறது போதும், இதுக்கு மேல வேணாம்ன்ற நிம்மதியோட போவோம்.
ஆமாம்.
வேணும் வேணும் வேணும்னா போதும் என்பதே பொன் செய்யும் மருந்துன்னு சொல்லியிருக்காங்க. எப்ப நமக்குள்ள போதுங்கிற எண்ணம் வருதோ நிம்மதி நம்மளா தேடிக்கிட்டோம்னு அர்த்தம். இது பத்தாதே, இன்னும் கொஞ்சம் வேணுமே இன்னும் கொஞ்சம் வேணுமே நினைச்சோம்னா மனசு இருக்க இருக்க அலைவாயுமா. அலைவாயாம தடுத்து நிறுத்த தெரிஞ்சுக்கிட்டா நிம்மதியோட இருக்கலாம். ஏப்பா காளிசு, என்ன அப்படி உட்காந்துருக்கீங்களா? என்ன அப்படி வந்திருக்கீங்க? சரிங்க தம்பி, சரி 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 சரி. அள்ளி வச்ச மல்லிகையே, புள்ளி வச்ச பொன்மையிலே, என்ன மயக்கம் என்ன தயக்கம், முருகன் சிரிச்சா போதும் குறிஞ்சி பூக்கும். அள்ளி வச்ச மல்லிகையே, புள்ளி வச்ச பொன்மையிலே, என்ன மயக்கம் என்ன தயக்கம், என்ன மயக்கம் என்ன தயக்கம், நீ சிரிச்சா போதும் குறிஞ்சி பூக்கும்.
அள்ளி வச்ச மல்லிகையே, புள்ளி வச்ச பொன்மையிலே.
புள்ளி வச்ச பொன்மையிலே. ராமனே உன் காதல் மெய்யானதா, ஏ பூங்கொடி இந்த பூமி ரெண்டானதா, முன்னால் சொன்ன வார்த்தை என்னை காவல் காக்குமா? பொய்யே சொல்ல வேண்டாம், உள்ள கையே போதுமா? தங்க நேரம் கருக்குமா, குருளகோ பொறுக்குமா? நேஜந்தா மாமா உண்மை சொல்லு ஆமா.
அள்ளி வச்ச மல்லிகையே புள்ளி வச்ச பொன்மையிலே.
ஆகாயமும் இந்த மண்ணும் சாட்சியடி. யார் கேட்பது மனசாட்சி போதும் இனி. நேற்று சொன்ன வார்த்தை அது காற்றில் போகுமா? பொய்யே சொல்ல வேண்டாம், நேரம் மாறி போகுமா? நட்சத்திரம் உதிருமா, குருளகோ பொறுக்குமா? நம்பி தானே வந்து விழுந்தேனே.
அள்ளி வச்ச மல்லிகையே புள்ளி வச்ச பொன்மையிலே.
என்ன மயக்கம் என்ன தயக்கம், என்ன மயக்கம் என்ன தயக்கம்?
என்ன தயக்கம் என்ன தயக்கம்.
முருகன் சிரிச்சா போதும் குறிஞ்சி பூக்கும். அள்ளி வச்ச மல்லிகையே
அள்ளி வச்ச மல்லிகையே புள்ளி வச்ச பொன்மையிலே.
புள்ளி வச்ச பொன்மையிலே. யாரோ அழைப்பதாக தெரிகிறது, யார் என்று அறிந்து கொள்வது.